நாங்கள் இன்று பொது வேட்பாளராக முன்னிறுத்தியுள்ள திரு பாக்கிய செல்வம் அரிய நேத்திரன் அவர்களுக்கு அவர்களது சின்னத்திற்கு, சின்னமான சங்கிற்கு, அந்த சங்கு வெறும் சின்னமல்ல, tamil சமூகத்தின் பாரம்பரியத்தின் அடையாளம். அத்தகைய ஒரு சின்னத்திற்கு வாக்களிக்கும்படி கோரி உங்கள் முன் நிற்கின்றேன். அடிப்படையில் நாங்களே ஒரு பொது வேட்பாளரை போட்டிருக்கின்றோம். நாங்களே ஒரு சங்கு சின்னத்திற்கு போட வேண்டும். இலங்கை வரலாற்றில் என்றுமே ஜனாதிபதியாக வர முடியாத ஒரு தமிழனை எவ்வாறு ஜனாதிபதி தேர்தல் நிறுத்த முடிந்தது எங்களால் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நாங்கள் ஜனாதிபதி கனவு கொண்டவர்கள் அல்ல, அதற்கான நப்பாசையும் கொண்டவர்கள் அல்ல, பொய்யான கணக்கு போடுபவர்களும் அல்ல, மக்களை ஏமாற்றுபவர்களும் அல்ல. யுத்தம் மௌனிக்கப்பட்டு பதினைந்து வருடங்கள் நிறைவேற்றிவிட்டன. ஆனால் நாங்கள் இன்னும் அழுது கொண்டே இருக்கின்றோம். எமது மக்களுடைய வேர்கள் அறுக்கப்பட்டு கொண்டே இருக்கின்றன. எமது தேசம் சிதைக்கப்பட்டு கொண்டே போகின்றது. தொடர்ச்சியாக கொஞ்சம் கொஞ்சமாக எங்கள் நாங்கள் கரைக்கப்பட்டு கொண்டே இருக்கிறோம். இல்லை என்றால் இந்த தேசத்திலிருந்து அகற்றப்பட்டு கொண்டிருக்கின்றோம். ஆஸ்திரேலியாவுக்கு போய் கடலில் கரைந்தவனும், ஐரோப்பாவுக்கு போவதற்கு போய் காணாமல் போனவனுமாக எங்கள் இளைய தலைமுறை கரைந்து கொண்டும் சிதைந்து கொண்டும் போகின்றது. வருகின்ற ராஜதந்திரிகள் கூறுகின்றார்கள், நீங்கள் ஒற்றுமையாக வாருங்கள், ஒரு குரலாய் வாருங்கள், உங்களுக்கு என்ன வேண்டும் என்பதை ஒரு நிலையாய் நின்று சொல்லுங்கள் என்று. நாங்கள் பல கட்சிகள் போகின்றோம், பல முனைகளில் நின்று பேசுகின்றோம் என்றால் ஒரு கட்சியாக போய் கூட அதற்குள் இருவர் மூவர் தங்களுக்குள் நின்று புரண்பட்டு நிற்கின்றார்கள். எங்கள் மக்களுக்கு என்ன வேண்டும் என்பது, அரசியல் அபிலாசை என்ன, அபிவிருத்தியினுடைய நியமங்கள் என்ன, எங்களுடைய எதிர்பார்ப்புகள் என்ன என்பதை பற்றி தெளிவாக சொல்வதற்கு கூட எங்களிடம் ஒற்றுமை இல்லை, ஒற்றை பார்வை இல்லை. ஒரு குரலில் ஒருமித்து பயணிப்பதற்கு நாங்கள் யாருமே தயாரில்லாதவர்களாக இங்கு அரசியல்வாதிகளால் சிதைக்கப்பட்டு போயிருக்கின்றோம். உலகமே ஏளனம் செய்கின்றது. சிங்கள தலைவர்கள், அரசியல் தலைவர்கள் சொல்லுகின்றார்கள், அவருடன் பேசினோம், அவர் ஓமண்டார், நீங்கள் இல்லை என்றீர்கள் என்று எங்களை பிரித்தாளுகின்றார்கள், பரிகாசம் செய்கின்றார்கள். அதுக்குள்ளாலேயே கால் நீட்டிய நீட்டி நீட்டித்து எங்களை இல்லாமல் செய்ய முயற்சிக்கின்றார்கள்.
எங்களுக்கு முன்னால் உள்ள சவால் காத்திருப்பதல்ல, காத்திருந்து கரைந்து போவதல்ல, காணாமல் போவதல்ல. எமது இளைய தலைமுறையை இந்த மண்ணில் ஒரு இடமும் இல்லாமல், ஒரு அங்குலமும் கூட இல்லாமல் நாங்கள் அவர்களை ஏதிலிகளாக அனுமதித்து விட்டு போவதற்கும் இல்லை. எங்கள் முன் பாரிய கடமை இருக்கின்றது. எங்களிடம் இரண்டு கடமைகள் இருக்கின்றன. ஒன்று, நாங்கள் அனைவரும் ஒருமித்த குரலாக ஒரே விடயத்தை அனைவரும் சொல்ல வேண்டும். அது அரசியல்வாதிகள் மட்டுமல்ல, புத்திஜீவிகள் மட்டுமல்ல, tamil மக்களின் மத்தியில் உள்ள கருத்துரைப்பாளர்கள் மட்டும் மட்டுமல்ல, யாராக இருந்தாலும் tamil மக்களுக்கு என்ன வேண்டும் என்றாலும் அதை ஒற்றை நிகழ்ச்சியாக சொல்ல வேண்டும், ஒரே குரலாக சொல்ல வேண்டும். அதற்காக நாங்கள் உழைக்க வேண்டும். வெறுமனே விண்ணப்பங்கள் கொடுப்பது, பிரார்த்தனைகள் செய்வது, கோயிலில் நேர்த்தி வைப்பது போன்று அரசியல் சிங்கள தேசியவாத அரசாங்கங்களுக்கு கீழே போய் நேர்த்தி வைப்பது, இந்த விடயங்களில் எல்லாம் இருந்து நாங்கள் வெளிவர வேண்டும். நாங்கள் ஒற்றை தரப்பாக மாற வேண்டும். இந்த உலகத்தின் ராஜதந்திரிகளுடன் பேசுவதாக இருந்தாலும் சரி, இந்த உலகத்தின் நியாய சபைகளில் பேசுவதாக இருந்தாலும் சரி, ஐநாவின் உரிமை மன்றங்களில் பேசுவதாக இருந்தாலும் சரி, இலங்கையில் சிங்கள மக்களுடன் சிங்கள ஆட்சியாளர்களுடன் பேசுவதாக இருந்தாலும் சரி, நாங்கள் ஒற்றை தரப்பாகத்தான் பேச வேண்டுமே தவிர இந்த ஒவ்வொருவராக போய் எங்களுக்குள் இந்த மாயாஜாலம் பாடுகின்ற இந்த விளையாட்டுகளை எல்லாம் நிப்பாட்ட வேண்டும். எனவே எங்களுக்கு முதன்மையாக இருப்பது நாங்கள் எல்லோரும் ஒரு தேசிய கட்டமைப்பாக மாற வேண்டும். ஒரு கட்சியின் மதிப்புக்குரிய ஜனாதிபதி சட்டத்தரணி சொல்கின்றார், நாங்கள் சொன்னால் மக்கள் கேட்பார்கள். அவர்கள் அந்த அளவுக்கு மக்களை ஒரு மாட்டு மந்தைகளாக யோசித்துள்ளார்கள், அந்த அளவுக்கு கேவலமாக யோசித்துள்ளார்கள். அனுமதிக்க முடியாது. நாங்கள் எல்லோரும் ஒரே தளத்தில் ஒரே சிந்தனையில் இருக்க வேண்டும். வெறுமனே தேசியம் என்ற வெற்று கோஷம் அல்ல, தேசத்தை கட்டி எழுப்புவோம். தேசம் என்பது வெறும் வரைபடம் அல்ல, வெறும் பறக்கின்ற ஒற்றை கொடியும் அல்ல. தேசம் என்பது மண், மக்கள், மாண்பு, அது மூன்றையும் ஆளுகின்ற மா மாநிலம் என்கின்ற ஒரு அரச கட்டமைப்பு. இந்த நான்கு இணைந்ததுதான் தேசம். தேசத்தை கட்டமைப்பதற்காக சிங்கள தேசம் தருகின்ற ஏதோ ஒரு சலுகையை காத்து கொண்டிருக்க முடியாது. தேசத்தை கட்டமைப்பதற்காக ஐநா ஏதாவது எங்களுக்கு செய்யும் என்று காத்திருக்க முடியாது, அயல் நாடு செய்யும் என்று காத்திருக்க முடியாது. நாங்கள் எங்கள் தேசத்தை கட்டமைக்க வேண்டும். எங்கள் மக்களை ஏதிலிகளாக, கையேந்துபவர்களாக, நிவாரணம் தேடுபவர்களாக மாற்றுகின்ற இந்த எல்லாவற்றிலிருந்தும் எங்கள் மக்களை விடுதலை செய்ய வேண்டும்.
நீண்ட பெரும் கடல் இருக்கின்றது. நாங்கள் அந்த கடல் மேல் கொண்டிருக்கின்ற இறைமையை கொள்ள அனுபவிக்க முடியாமல் இருக்கின்றோம். கரையோரங்களிலிருந்து கண்ணீர் விடுகின்றோம். எங்கள் கடல்களில் அந்நிய தேசமும் தென்னிலங்கையின் மீனவர்களும் வந்து சவாரி செய்து கொண்டு பொருளாதார வளத்தை அள்ளிக்கொண்டே போகின்றார்கள். என்ன நடக்கின்றது? நாங்கள் எதிரிகளாக இருக்கின்றோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளுக்கு முன்பு இலங்கையினுடைய முழுமையான மீன் உணவு தேவையில், கடல் உணவு தேவையில் முப்பது வீதத்திற்கு மேல் நாளாந்தம் வழங்கி கொண்டிருந்தோம். இங்கிருந்து ஒவ்வொரு நாள் மாலையிலும் எத்தனை லொரிகள் கேவிடி என்எஸ்ஆர் என்று சொல்லி எல்லாம் கொண்டு சென்ற நைஸ் மீன்களை, எவ்வளவு கருவாட்டு சிப்பம் போனது, எவ்வளவு நெல் போனது, எவ்வளவு வெங்காயம் போனது, எவ்வளவு மரக்கறி போனது. இப்பொழுது எங்கே போகின்றது? எல்லாம் ஒன்றுமே இல்லை. கடலுக்கே போக முடியாமல் எங்கள் கால்கள் கட்டப்பட்டிருக்கின்றன. இத்தகைய நிலைமையில் நாங்கள் வெறுமனே வாக்குறுதிகளை நம்ப முடியாது. எனவே நாங்கள் ஒற்றை தளமாக வரும் அரசியல் எங்களுடைய செல்நெறி எது என்பதை தீர்மானிக்க வேண்டும். அரசியல் செல்நெறி மட்டுமல்ல, எங்களுடைய அபிவிருத்தி செல்நெறியும் எப்படி போவது என்பதை தீர்மானிக்க வேண்டும். நாங்கள் தான் எங்களுக்கான திசையை கட்டமைக்க வேண்டும். காத்திருக்க முடியாது. அது முதலாவது பணி. அதற்காக நாங்கள் அனைவரும் ஒன்று திரள வேண்டும். ஒன்று திரளுவதற்கான முதல் படியாகத்தான் இந்த குடிசார் சமூகம் அனைத்தும் ஒன்று திரண்டது. அரசியல் கட்சிகள் எல்லாரையும் அனைத்தும் ஒன்று திரண்டது. தமிழரசு கட்சி உள்ளுக்குள் வரவில்லை என்பது அவர்கள் சொல்லுவது. அவர்கள் பாதிக்கு மேல் எங்களுடன் நிற்கின்றார்கள் என்பது உண்மை. அவர்கள் எங்களுடன் நிற்கின்றார்கள் பாதிக்கு மேல். யாரோ உரத்து பேசுவோர் சொல்லுகின்றார் நாங்கள் கட்சி வெளியில் நிற்கின்றது என்று. கேட்டு இந்த இருபத்தி ஒன்றுக்கு பிறகு அவர்களுக்கு நாங்கள் சொல்வோம், கட்சியை நாங்கள் மீட்டெடுப்போம் என்று நீங்கள் சொல்வீர்கள். எனவே முதலாவது பணி அது. இரண்டாவது பணி, நாங்கள் கடந்த எழுபது வருடங்களாக தென்னிலங்கையின் தலைவர்களோடு மாறி மாறி பேசினோம். ஆட்சிக்கு வந்தவர்களோடு மாறி மாறி பேசினோம். வந்தார்கள் ஓம் என்றார்கள், பிறகு மற்றவர் மறுப்பார், கிழிப்பார்கள். நாங்கள் இனிமேல் தொடர்ந்தும் சிங்கள மக்களை மாறி மாறி பேசுகின்ற தரப்பாக கொள்ளக்கூடாது. இவர் ஓமண்டா அவர் இல்லை என்றுவார். இப்படியே மாறி மாறி எங்களை ஏமாற்றுவார்கள். எனவே நாங்கள் இனிமேல் சிங்கள மக்களை, சிங்கள தரப்புகளை நாங்கள் மாறி மாறி பேசுகின்ற தனித்தனி தரப்பாக பார்க்கக்கூடாது. நாங்கள் ஒட்டுமொத்தமாக சிங்கள தரப்பை ஒரு தரப்பாக பார்ப்போம்.
இந்த தேர்தலில் நிற்கின்ற அனைத்து சிங்கள வேட்பாளர்களும் ஒரு தரப்பாக சிந்திப்போம். நாங்கள் ஒரு தரப்பாகவும், சிங்கள வேட்பாளர்கள், சிங்கள தலைமைகள், சிங்கள கட்சிகள் எல்லாம் ஒரு தரப்பாக நின்று கொண்டு பேசுவோம். பலமுள்ள மக்களாக பேசுவோம், துணிவுடன் பேசுவோம், இறந்து கேட்கின்ற மனநிலை இல்லாமல் பேசுவோம். அடிமைத்தனம் என்பது எங்கள் மனங்களில் ஊறியுள்ள விஷயத்தை உடைத்தறிவோம். அவர்கள் நான் தயார், அவர் மாற்று என்று சொல்லுகின்றார், நிலைமை வேண்டாம், நீங்கள் அனைத்து பேரும் ஒருவர் ஒன்றாக வாருங்கள் என்று சொல்கின்றோம். எனவே தான் எங்களுடைய இரண்டாவது அணி அவர்கள் அனைவரையும் ஒன்றாக அணுகுவது. ஒன்றாக அணுக வேண்டும் என்று சொன்னால் நாங்கள் அவர்களை பிரித்து பார்க்க கூடாது. இவர் இந்த கட்சி, அவர் அந்த கட்சி, இவர் ஜனாதிபதியாக வருவார், அவர் பிரதம மந்திரியாக வருவார், அவர் அடு இதெல்லாம் எங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனை. எனவே எங்களுடைய முதன்மையான பணி, நாங்கள் எப்படி எங்களுடைய ஒற்றை தலைமையை ஒரு திசையை நோக்கி நாங்கள் குவிக்கப் போகின்றோமோ அதே போன்று சிங்கள மக்களை ஒன்றாக பார்ப்போம் என்று சொன்னால் அவர்களுக்குள் நாங்கள் பிரித்து ஆளுகின்ற தந்திரோபாயத்துக்கு போக வேண்டாம். சிங்கள மக்களுக்கு தெரியாமல் மறைச்சு நாங்கள் இந்த சொல்லாடல்களுக்குள்ளால் tamil மக்களுக்கு பிரச்சனையை தீர்த்து தருகின்றோம். அது சமஷ்டி என்று சொல்ல இல்லை, ஆனால் சமஷ்டியில் உள்ள எல்லா விஷயங்களையும் உங்களுக்கு தருகின்றோம் என்று சொல்லுகின்ற இந்த மாயாஜாலங்களுக்கு எங்களுக்கு வேண்டாம். சிங்கள மக்களுக்கு தெளிவாக புரியக்கூடிய மொழியில் தான் எங்களோடு பேச வேண்டும். சிங்கள மக்களை ஏமாற்றிக் கொண்டு இந்த அரசியல்வாதிகள் எங்களுக்கு ஏதாவது செய்வதாக சொன்னால் அது வேண்டாம். எங்களுக்கு எங்களை ஏமாற்ற வேண்டாம், நாங்கள் ஏமாறவும் தயாராக இல்லை. அதே போன்று tamil மக்களுக்கும் தரகு அரசியல் செய்கின்ற தனிநபர்கள் போய் பேசிவிட்டு நாங்கள் அது பேசியுள்ளோம், இது பேசியுள்ளோம், அதுக்கு ஓமன் இருக்கிறார்கள், இதுக்கு இப்படி சொல்லியிருக்கின்றார்கள், அதுக்கு அப்படி சொல்வார்கள், இந்த கதையெல்லாம் இனி வேண்டாம். இனி பொது வழியில் பகிரங்கமாக பேசுவோம், நாங்கள் யாருடன் என்ன பேசப் போகின்றோம் என்பது. அதே போன்று சிங்கள தரப்பிலையும் நாங்கள் சொல்லுவோம், சிங்கள மக்களோடு பகிரங்கமாக வெளிப்படையாக பேசுவோம். சிங்கள அரசியல்வாதிகள் எல்லோரையும் ஒருமித்த பார்வையில் பார்ப்போம். அப்படியானால் இந்த முறை நீங்கள் பொது வேட்பாளருடைய சின்னமான சங்கிற்கு போடும் அதே வேளையில் சிங்கள வேட்பாளர்களை பிரித்து பார்க்காதீர்கள். அவர்களில் இவருக்கா அவருக்கா போடுவது என்று தடுமாறாதீர்கள். சங்குக்கு மட்டும் போடுங்கள். நீங்கள் போட வேண்டிய சங்குக்கு மட்டும்தான். மற்றவர்களில் நீங்கள் நல்லது கூடாது, ஒட்டை இரட்டை ஒன்றுமே வேண்டாம் உங்களுக்கு. அவர்கள் எல்லாரும் ஒரு திசையில் இருக்கட்டுக்கும், ஒரு தளத்தில் இருக்கட்டுக்கும், எங்களுடைய இனப்பிரச்சனை, இலங்கையின் தேசிய இன பிரச்சனை தீர்ப்பதற்கு நீங்கள் எல்லாரும் ஒருமித்து ஒரு முடிவெடுத்துட்டு வாருங்கள் எங்களுடன், நாங்கள் ஒருமித்து வருகின்றோம், பேசுவோம் என்பதை செப்டம்பர் இருபத்தி ஓராம் தேதி பிரகடனம் செய்வோம்.
இங்கு பாக்கியச்செல்வம் அரியநேத்திரன் ஒரு குறியீடாக முன் வந்திருக்கின்றார். எங்களுடைய இந்த கோட்பாட்டின் ஒற்றுமையின் சின்னமாக வந்திருக்கின்றார். அவர் இருபத்தி ஒன்றுக்கு பின்பு ஜனாதிபதியாக வருவதில்லை, தமிழர் தலைவராக ஒற்றை தலைவராக வருவதும் இல்லை. நாங்கள் எல்லோரும் சேர்ந்து ஒரு கூட்டு தலைமையை உருவாக்கப் போகின்றோம். இந்த சமூகத்தில் ஊடுருவியுள்ள அத்தனை சமூக சீரழிவுகளையும் எப்படி கையாளுவது என்பதை நாங்களே மக்களை தீர்மானிப்போம். எங்களிடம் நிரம்ப பணிகள் உண்டு, நாங்கள் செய்ய வேண்டும். ஆனால் முதன்மையாக இன்றுள்ள பணி செப்டம்பர் இருபத்தி ஓராம் தேதி இந்த சங்கு சின்னத்திற்கு மட்டும் வாக்களிக்கின்றதுக்கு நாங்கள் எல்லோரும் எங்களை தயார்படுத்த வேண்டும். எந்த தடுமாற்றமும் வேண்டாம். நிரம்ப காசுகள் விளையாடுகின்றன, நிரம்ப வாக்குறுதிகள் விளையாடுகின்றன. நாங்கள் வந்தால் உங்களுக்கு வாசியசாலை கட்டித் தருவோம், விளையாட்டு மைதானம் கட்டித் தருவோம், பந்து வேண்டி தருவோம், பட் எல்லாம் வேண்டி தருவோம். வேண்டுங்கள், கேட்டு வேண்டுங்கள், வேண்டி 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 உங்களோட வேலையை செய்யுங்கள். ஆனால் விலை போகாதீர்கள். ஏனெனில் அவர்கள் உங்களுக்கு ஏதாவது காசு தர முற்பட்டால் அவர்களுடைய பரம்பரை சொத்திலிருந்து தரவில்லை, இந்த தேசத்தை கொள்ளையடித்த நிதியிலிருந்து தான் தருகின்றார்கள். அவர்கள் உழைத்து எங்காவது வேலை செய்து உழைத்து சம்பளம் எடுத்து மிச்சம் பிடித்து உங்களுக்கு தரவில்லை. எனவே தரக்கூடியது தருவோம் சொல்லுவதெல்லாம் வேண்டுங்கள், எலெக்ஷனுக்கு முன்னுக்கே வேண்டுங்கள். ஆனால் தடுமாறாதீர்கள். சங்குக்கு மட்டும் நாங்கள் tamil மக்கள் ஓரணியாக திரளுகின்றோம். நீங்கள் உங்களுக்குள் நாங்கள் பிரிவினை வைக்கவில்லை. உங்களில் யார் நல்லவன், யார் கெட்டவன், நல்ல யார் கெட்டிக்காரன், யார் கெட்டித்தனம் குறைந்தவன் யார் என்ற நாங்கள் பார்க்கவில்லை. உங்களை எல்லாம் விடுகின்றோம் ஒட்டுமொத்தமாக. நீங்கள் உங்களோட வழியில் நீங்கள் யாரா ஒரு ஆள் ஜனாதிபதியாக வாருங்கள். நாங்கள் எங்களோட வழியில் ஒரு தேசிய கட்டமைப்பாக வருகின்றோம். இந்த தேசத்திற்கான எதிர்காலம் என்ன என்பதை நாங்கள் சொல்லுகின்றோம். எங்களுக்காக நீங்கள் சிங்கள மக்கள் சார்பில் வெளிப்படையாக எங்களுடன் பேசுங்கள். நாங்கள் ஓம் என்று சொல்லுகின்றோம், மக்கள் விடுகின்றார்கள் என்ற நியாயம் எல்லாம் எங்களுக்கு தேவையில்லை, அது ஏற்கவும் தயாராக இல்லை என்பதை நாங்கள் தெளிவாக பேசுவோம். எனவே அந்த வகையில் செப்டம்பர் இருபத்தி ஓராம் தேதி விடியும் போது நீங்கள் மட்டுமல்ல, உங்கள் குடும்பத்தவர்களும் உங்கள் அயலவர்களும் உங்கள் ஊரவர்களும் உங்கள் நண்பர்களும் உங்கள் சுற்றுச்சூழலும் அனைத்து பேரை அழைத்து கொண்டு போவது உங்களுடைய கடமை. இதில் எந்த விதமான சந்தேகங்களும் இல்லை. நீங்கள் போவீர்கள், நீங்கள் பிரகடனம் செய்ய போகின்றீர்கள்.
தமிழர் தேசத்திற்கான எதிர்காலத்தை நாங்கள் இது ஒற்றுமையாய் சொல்லுகின்றோம். இதுதான் எங்களுக்கு வேண்டும், இதுதான் நடக்க வேண்டும், இப்படித்தான் நாங்கள் எங்கள் தேசத்தை கட்டமைக்கப் போகின்றோம். இப்படித்தான் கட்டமைத்து எங்களுடைய பிள்ளைக்கும் பேர பிள்ளைக்கும் பூட்ட பிள்ளைக்கும் கொப்பாட்ட பிள்ளைக்கும் அதுக்கு பிறகு வருகின்ற ஆயிரம் தலைமுறைக்கும் இந்த தேசத்தையும் மண்ணையும் அழகிய வாழ்வையும் கையளிக்கப் போகின்றோம் என்பதை நாங்கள் செப்டம்பர் இருபத்தி ஓராம் தேதி தெளிவாக சொல்ல வேண்டும். அதற்காக சங்கு சின்னத்திற்கு மட்டும் வாக்களியுங்கள் என்று கூறி வாய்ப்பு தந்த உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.